அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் 16ஆம் நாள், குரோதி ஆண்டு ஆனி மாதம் 2ஆம் நாள். இன்றைய திதி வளர்பிறை dasami thithi. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். காலை 11:34 வரை அஸ்த நட்சத்திரம். அதன் பின்பு நாள் முழுவதும் சித்திரை நட்சத்திரம். இன்றைய யோகம் அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம ராசி கும்பராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரமும் வளர்பிறை dasami திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் கூடிய ஒரு முழு சுபமுகூர்த்த நாள். இன்றைய சுபமுகூர்த்த நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை மிதுன லக்னம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. அதன் பிறகு மதியம் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நாள் வளர்பிறை dasami thithi. இந்த dasami திதிக்கு பாபஹர தசமி என்று பெயர். பாவங்களை போக்கக்கூடிய dasami thithi. இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றியடையும். பொதுவாக dasami திதியில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் முழுமையான வெற்றியும் நன்மையும் தரக்கூடியதாகவே அமையும். இன்றைய நாளில் கங்கையில் நீராடுவது மிக சிறப்பானதாகும். அவ்வாறு நீராடினால் அனைத்து பாவங்களும் தோஷங்களும் விலகும். அவ்வாறு கங்கையில் நீராட முடியாதவர்கள் உங்கள் இல்லங்களில் கங்கை நீர் இருந்தால் அந்த நீரை நீங்கள் உங்கள் தலையில் தெளித்து கொள்வதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் குளிக்கும் நீரில் அதை சிறிது கலந்து நீங்கள் அனைவரும் தெளித்து கொள்வதன் மூலம் அனைத்து பாவங்களும் விலகுவதோடு கங்கை நீரில் நீராடிய அந்த பலனும் புண்ணியமும் உங்களுக்கு உண்டாகும். இன்றைய நாள் ஒரு முழு சுப முகூர்த்த நாள். வளர்பிறை dasami thithi, அஸ்த நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமையும் கூடிய இந்த முழு சுபமுகூர்த்த நாளில் அனைத்து வித சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாள். திருமண ஏற்பாடுகள் செய்வதற்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய தினம் சூரிய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். இன்றைய நாளில் சூரிய வழிபாடு செய்ய அனைத்து வித பாவங்களும் நீங்கும். காலை 6 மணிக்கு சூரிய உதயத்தின் போது அந்த சூரிய ஹோரையில் சூரிய பகவானை வழிபாடு செய்ய சூரியனுக்கு அர்க்கியம் செய்வதனால் அனைத்து வித பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். இன்று ஆதித்ய ஹஸ்தம்.
அதாவது சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் சந்திரனுக்குரிய நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாள். இன்றைய நாளில் காயத்ரி மந்திரம் ஜபிக்க உபதேசிக்க மிக மிக சிறப்பான நாளாகும். இன்றைய நாளில் நாம் காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை ஜபித்தால், அந்த காயத்ரி மந்திரத்தை 10 முறை ஜபித்தால் நமக்கு என்ன பலன் உண்டாகுமோ அது போன்று ஒரு முறைக்கு 10 மடங்கு பலன்களையும் புண்ணியங்களையும் தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் காயத்ரி மந்திரத்தை நாம் சொல்ல எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அனைத்தும் நீங்கும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.